அன்பு வணக்கம் சொந்தங்களே. ஒரு முறை தக்காளி குழம்ப இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். அதோட சைடிஷ் என்ன பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் தாங்க பண்ணியிருந்தேன். இந்த தக்காளி குழம்பு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னு வெங்காயம், தக்காளி நீங்கள் பேஸ்ட்டாகவும் அடித்து போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி செஞ்சு போட்டுட்டு நல்லா வதங்கினோன்னு பச்சை வாசனை போனோடனே எவ்வளோ தேவையோ அவ்வளோ குழம்பு மிளகா பொடி போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு பூண்டு இடித்து போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ மிளகா பொடியை போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை வச்சு ரெடி பண்ணினீங்கன்னா தக்காளி குழம்பு ரெடி ஆயிரும். நீங்கள் இது ப்ளைனாகவும் வச்சுக்கலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றியும் வச்சுக்கலாம், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஒரு தக்காளி சாதம் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். இந்த குழம்பு செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். பீட்ரூட் பொரியல் எப்பயும் போல தாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பட்டை வத்தல் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் பீட்ரூட்டை வந்து போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து கொஞ்சோண்டு பூண்டு தட்டி போடுங்க, ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் சொல்கிறேன். போட்டு நல்லா தாளிச்சிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிரும். இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.